Jyothi Peedam நமக, ஓம் Jyothi Peedam நமக. Jyothi Peedam நமக, ஓம் Jyothi Peedam நமக.
நமஸ்தே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாராகி மலை காளிதேவி மலையாள மாந்திரிகம் அதில் தான் பார்த்துட்ருக்கோம். அந்த பதிவு தான் இது. உடல்கட்டு ஏற்கனவே ஒரு தடவை வந்து உடல்கட்டு சொல்லியிருந்தேன். அதை வந்து எந்திரம் வச்சு செய்கிறது சொல்லியிருந்தேன். இப்போ வெறும் manthiram வச்சு செய்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். மந்திரத்தை ஃபஸ்ட்டு படிச்சிடுறேன், ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, இதுதான் manthiram. உள்ளங்கால் உள்ள தேவை ததி காக்க, பாதம் இரண்டும் பூமி தேவி காக்க, ஆடுதுண்டு ரெண்டும் அனுமந்தன் காக்க, விரல் வீமன் காக்க, கணுக்கால் கால வைரவன் காக்க, முழங்கால் முக்கண்ணன் காக்க, அறையை ஆதிவாரகன் காக்க, தொப்புள் துர்கை காக்க, இடது பக்கம் இடது தோள் எம்பெருமான் காக்க, வலது பக்கம் வலது தோள் சங்கரன் காக்க, முதுகு மூத்த விநாயகன் காக்க, பிடாரியை பூதம் காக்க, பல்லு பகவதி காக்க, நாக்கு நாராயணன் காக்க, உச்சி உருமன் காக்க, தலையை தண்டீஸ்பவன் காக்க, இத்தனை பேரையும் காவலாக கட்டினேன். அகோர வீரபத்ரன் உன்னை கவசமாக நம சிவாய நமசிவாய மென்னப்பட்ட மந்திரத்தை உச்சரித்து பாதத்தினாடி கட்டினேன். நாட்டை கட்டினேன், நகரியை கட்டினேன், நகருக்குள் நாலு வாசலை கட்டினேன், கம்பத்திலானையே கயிற்றிலேயே கட்டினேன், வில்லினாலேயே விஜயவரையே கட்டினேன், அம்மிக்கல்லை மதியாக கட்டினேன், ஆடுக்கரை பாம்பை அசையாமல் கட்டினேன், சீறி வரும் சிங்கத்தை சிக்கென கட்டினேன், பாய வரும் புலியை பகைவாய் தியானம் பண்ணி கட்டினேன், கொல்ல வரும் கூத்தவனை குலையாடம் கட்டினேன், என் மத்தானை பின் கட்டாக கட்டினேன், என் கட்டு பெருமகட்டு அறுத்துள்ள குருசாமி கட்டே விட்டு, ஓம் காளி யானை ஓம் பிடாரி யானை ஓம் நமசிவாய என் கட்டு உன் கட்டாய் நிற்க சிவ. இதுதான் manthiram. கொஞ்சம் கஷ்டமானது. இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும். ஏதோ பேப்பர் பார்த்து படிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. முழுசாக மனப்பாடம் பண்ணிக்கிட்டு தினமும் காலையில் எழுந்து சூரியன் அதிகாலை சூரியன் உதிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த உதிப்பு உதிக்கும் போது பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்ச உடனே உதிப்பு ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த சூரிய பகவானை பார்த்து சூரிய பகவானுக்கு தீப தூபம் காட்டணும். ஒரு பூஜை போடுற மாதிரி தீப தூபம் காட்டிட்டு இந்த மந்திரத்தை தினந்தோறும் 5 முறை ஒரு மண்டல காலம் சொல்லணும். தினந்தோறும் 5 முறை ஒரு மண்டல காலம் அனுஷ்ட ஆச்சாரங்களையும் கடைபிடித்து, என்னுடைய சிஷ்யர்களுக்கு என்னுடைய சீடர்களுக்கு தெரியும் அனுஷ்ட ஆச்சாரங்கள்னால் என்னன்ட்டு, மற்றவங்களுக்கு சொல்கிறேன். அனுஷ்ட ஆச்சாரங்கள்னால் எவ்விதமான தீட்டும் கூடாது. பெண்கள் தீட்டு வீட்டில் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா நம்ம வேறு வீட்டில் இருந்து பண்ணணும், அதை மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு எந்த விதமான தீட்டும் கூடாது, நான்வெஜ் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு மண்டல காலம் 48 நாட்கள் இந்த மந்திரத்தை படிச்சிங்கன்னா எந்திரமே தேவையில்லை.
வெறும் இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு தண்ணி இருக்கு இல்லைங்களா, பச்சை தண்ணி, பச்சை தண்ணியில் வந்து இந்த மந்திரத்தை 5 தடவை சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்து குழந்தை மேலே தெளிச்சிங்கன்னா குழந்தை பயந்துருந்தால் உடனே பயம் விட்டு போயிடும். ஒரு சாத்தான் பூதம் ஏவல் எது இருந்தாலுமே உடனே விட்டு போயிடும். இதுதான் இது விஷயம். இதுதான் அந்த உடல்கட்டு. இந்த உடல்கட்டு மந்திரத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா பிள்ளைகளுக்கு மந்திரிச்சு கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு மந்திரிச்சு ஒரு சீட்டு கட்டலாம். பிள்ளைகளுக்கு மந்திரிச்சு ஒரு ஓம் நம சிவான்னு எழுதி இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு சீட்டு கட்டலாம். பிள்ளைகளுக்கு மந்திரிச்சு திருநீர் கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு மந்திரிச்சு இந்த வேப்ப இலை வச்சு தண்ணி எடுத்து தெளிக்கலாம் மூஞ்சி மேலே. இந்த மாதிரி இதே கட்டை வச்சு உடம்புல இருக்கிற பேய் பிசாசு பூதங்களை எல்லாம் விரட்டவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளை நம்ம பாதுகாக்கிறதுக்கும் எங்கேயாவது போகும்போது 5 தடவை சொல்லிட்டு போனோம்னா நம்மளுக்கு நடக்க வேண்டிய மாந்திரிக ரீதியான எந்த கெட்டதும் நடக்காது. அதுதான் இந்த உடல் கட்டுடைய மிகப்பெரிய சிறப்பு. இது வந்து வாராகி மலை அம்மனுடையது, மலையாள மாந்திரிகத்திலிருந்து எடுத்தது, காளி தேவியுடைய மிகப்பெரிய manthiram. இந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.